தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கேருந்து வரீங்க? உங்களுடைய பெயர்?
என்னுடைய பெயர் வந்து சி காதர் ஷரீப், திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாநகர் கிளையை சேர்ந்தவர்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நான் தென்சென்னை மாவட்டம் திருவள்ளுவர் நகர் கிளை சார்பாக, பேர் வந்து முகமது.
முகமது. பாருங்கள், sollungal vellungal என்ற இந்த ரமலான் மாத சிறப்பு நிகழ்ச்சி 3 சுற்றுகளாக நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். அதுல முதல் சுற்றுல 4 கேள்விகள் கேட்கப்படும். இரண்டாவது சுற்றுல 3 கேள்விகள் கேட்கப்படும். மூன்றாவது சுற்றுல 3 கேள்விகள் கேட்கப்படும். மொத்தம் 10 கேள்விகள். உங்களுக்கான முதல் சுற்றுல முதல் கேள்வியை பார்க்கலாமா? மகரிப்பிற்கு முன் தொழுங்கள் என்ற வார்த்தையை எத்தனை தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ 4 தடவை, ஆப்ஷன் பி 3 தடவை, ஆப்ஷன் சி 1 தடவை, ஆப்ஷன் டி 2 தடவை. உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
ஆமாம், 3 தடவை.
மஷ்வரா பண்ணி தெளிவாக பதில சொல்லுங்கன்னா அடுத்த கேள்விக்கு செல்லலாம்.
ரெண்டு தடவை சொல்லுவாங்க, மூணாவது தடவை வந்து விரும்பியவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.
அதான் 3 தடவை தான் மொத்தம்.
மடி ரெண்டு தடவை தான்.
பி 3 தடவை தான். பி வந்து பி 3 தடவை.
மஷ்வரா பண்ணி பி 3 தடவை. கரெக்ட் தானா?
கரெக்டு, பார்த்துக்கலாம்.
பார்த்துடலாமா? கான்ஃபிடென்ட்.
கான்ஃபிடென்ட்.
ஆப்ஷன் பி 3 தடவை என்பதுதான் சரியா என்பதை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மகரிபிற்கு முன் தொழுகுங்கள் என்ற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை சொன்னாங்கன்றதை ஆதாரத்தை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகரிப் தொழுகைக்கு முன் தொழுகுங்கள் என்று 3 முறை கூறினார்கள். மூன்றாம் முறை கூறும்போது அதை எங்கே மக்கள் அவசியம் பின்பற்ற வேண்டிய ஒரு சுன்னத்தாக எடுத்துக்கொள்வார்களோ என்று அஞ்சி இது விரும்பியவர்களுக்கு மட்டும்தான் என்று சொன்னார்கள். ஆதாரம் புகாரில 1183வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த சுற்றுல முதல் கேள்விக்கு பதில் சரியான பதில் அளித்து சத்திய முழக்கம் நடுநிலை சமுதாயம் ஒருவரோட சந்தாவை பெற்று அடுத்த கேள்விக்கு செல்ல இருக்கிறோம். அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? இமாம் ஷாஃபி அவர்களின் இயற்பெயர் என்ன? Option A Ahmad bin Hanbal, option B Huwairis, option C Numan ibn Thabit, option D Muhammad bin Idris. உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
Option D Muhammad bin Idris.
கான்ஃபிடண்டா 2 செகண்டே சொல்லிட்டீங்க. சரிதான் பதில்?
சரி, பார்த்துக்கலாம்.
பார்த்துடலாமா? நேரம் கொடுக்கப்பட்டிருக்கங்க, மசூரா பண்ணியிருக்கலாம்ல.
இல்லை, பார்த்துக்கலாம்
பார்த்தலாம்.
சரிதான பதில், சரியான பதில் தானான்றதை பார்த்துடலாமே.
இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
முதல் சுற்றுல இரண்டாவது கேள்விக்கும் சரியான பதிலை சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான ஆதாரம் முதல் சுற்றுல மூன்றாவது கேள்விக்கு செல்வதற்கு முன்பாக இந்த இரண்டாவது கேள்வி பதிலை வந்து சொல்வதன் மூலமாக ரியாலு சாலிஹின் என்ற ஒரு புத்தகத்தை வென்றிருக்கிறீங்க. அடுத்த கேள்விக்கு செல்லலாம். மூன்றாவது கேள்வி பார்க்கலாம். மனிதனிடத்தில் எதனை இறைவன் கண்காணிக்கின்றான்? ஆப்ஷன் ஏ செல்வம் வெளித்தோற்றம், ஆப்ஷன் பி உள்ளம் நற்செயல்கள், ஆப்ஷன் சி செல்வம் நற்செயல்கள், ஆப்ஷன் டி உள்ளம் வெளித்தோற்றம். உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
ஆப்ஷன் பி உள்ளம் நற்செயல்கள்.
ஆப்ஷன் பி உள்ளம் நற்செயல்கள். இதை அதே மாதிரி ஒரு 4 செகண்ட்ல சொல்லிட்டீங்க. சரியான பதில் தானா?
கரெக்ட் தான்.
நல்லா மசூரா பண்ணிட்டீங்களா?
சரியான பதில். அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே, கான்ஃபிடென்ட். அப்போ பார்த்துடலாமா?
கான்ஃபிடன்ஸ்.
அவங்க சொன்ன பதில் சரிதானா என்பதை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
முதல் சுற்றுல மூன்றாவது கேள்விக்கும் சரியான பதிலை அளித்திருக்கிறாங்க. அல்லாஹ் வந்து பார்க்கக்கூடியது உள்ளத்தையும் நற்செயலையும் தான் பார்க்கிறான் என்பதற்கான ஆதாரத்தை காட்டு. அல்லாஹ் உங்கள் தோற்றங்களையோ உங்கள் செல்வங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்களுடைய உள்ளங்களையும் செயல்களையுமே அவன் பார்க்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. முஸ்லீம்ல 5012வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப நற்செயல்கள் செய்யக்கூடிய இந்த நேரத்துல அல்லாஹ் வந்து உள்ளங்களையும் நற்செயல்களையும் தான் பார்க்கிறான். அதற்கு தான் கூலி வழங்குவானே ஒழிய நம்முடைய வெளி தோற்றத்தை வந்து பார்க்க மாட்டான், அலங்காரத்தை பார்க்க மாட்டான்றதை அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த முதல் சுற்றுல மூன்றாவது கேள்விக்கு இவங்க சரியான பதிலை சொல்வதன் மூலமாக TNTJ publication வழங்கக்கூடிய ஒரு புத்தக கிட்டு வென்றிருக்கிறீங்க. அதை தொடர்ந்து நான்காவது கேள்விக்கு செல்லலாமா?
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
சொர்க்கத்திற்கு பகரமாக அல்லாஹ் முஃமின்களிடம் எதை வாங்குகின்றான்? ஆப்ஷன் ஏ உயிர்கள் செல்வங்கள், ஆப்ஷன் பி தர்மம் நோன்பு, ஆப்ஷன் சி தொழுகை செல்வங்கள், ஆப்ஷன் டி உயிர்கள் தொழுகை.
ஆப்ஷன் ஏ உயிர்கள் செல்வங்கள்.
நேரம் வழங்குறதுக்கு முன்பாகவே அடிச்சிட்டீங்க. ஆப்ஷன் ஏ உயிர்கள் செல்வங்கள், சரிதானா?
உயிர்கள் செல்வங்கள்.
போலாமா?
போகலாம்,
அதே மாதிரி மூன்றாவது கேள்வியில் உள்ள கான்பிடன்ட் மாதிரி இங்கேயே இருக்கீங்க. செல்லலாமா?
செல்லலாம்.
பரபரப்பாக செல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியில முதல் சுற்றுல நான்காவது கேள்விக்கு இவங்க சரியான பதில் தானா என்பதை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், நீங்க சொன்ன பதில் சரியான பதில்.
அல்ஹம்துலில்லாஹ்.
உயிர்கள் செல்வங்கள். அதற்கான ஆதாரத்தையும் நம்ம பார்க்கலாம். அல் குர்ஆன்ல 9வது அத்தியாயத்துல 111வது வசனமாக அல்லாஹ் அருளப்பட்ட செய்தியிலிருந்து இந்த செல்வங்கள் உயிர்கள் என்பதை பார்க்க முடியுது. அதனால முதல் சுற்றுல 4 கேள்விக்குமே சரியான பதிலை சொல்வதன் மூலமாக இரண்டாவது சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்க. இந்த முதல் சுற்றுல நீங்க வென்றிருக்கக்கூடிய பரிசு TNTJ publication வழங்கக்கூடிய அல் குர்ஆன் தமிழாக்கம் ஒன்று வென்றிருக்கிறீங்க. அப்ப ரெண்டாவது சுற்றுக்கு செல்லலாமா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
இன்ஷா அல்லாஹ்.
ரெண்டாவது சுற்றுலையும் இதே மாதிரியான வேகமா பதிலளித்து அடுத்தடுத்த சுற்றுக்கு முன்னேறலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
கான்பிடண்டா இருக்கீங்க?
கான்ஃபிடென்ட்டாக இன்ஷா அல்லாஹ். 10 கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டு தான் இன்ஷா அல்லாஹ் கிளம்புவோம்.
இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
சிறந்த நல்ல ஒரு உறுதியா வந்திருக்காங்க. இரண்டாவது சுற்றுல முதல் கேள்வி பார்க்கலாம். ஒரே நேரத்தில் எத்தனை நபி தோழர்களை சுவனத்தில் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? Option A 20, option B 10, option C 30, option D 100.
சொர்க்கத்திற்குரியவர்கள் பட்டியல் போடுவாங்கல்ல,
இந்த சுற்றுல வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன்
ம்
அதில் 10 பேர் அனுப்பலாம்.
இருக்கு, 50-50 ஆப்ஷன். இதை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அடுத்த 3 கேள்வி நீங்க தொடர்ச்சியாக அட்டன் பண்ணணும். இதுல வந்து ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொன்னா தவறான பதில்கள் 2 நீக்கப்பட்டுரும், சரியான பதில்கள்ல ஒன்று
எடுத்துருமா?
10ன்னு சொல்லலாமா இல்லை யோசிப்போமா?
உள்ளடக்கி ஒன்று வைக்கப்படும். அதை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். இதை பயன்படுத்துறது உங்களுடைய விருப்பம்தான்.
எடுத்துருவோமா? 50-50 எடுத்துருவோமா? 50-50 எடுத்துருவோமா? இல்லை 10ன்னு சொல்லுங்க. டைம்
50-50 எடுத்தால் எல்லாத்தையுமே சொல்லலாமா?
50-50 எடுத்து 10 சொல்லிடுங்க.
இன்ஷா அல்லாஹ் பி 10.
பி 10 ஆப்ஷன்லாம் வேணாம், நாங்கள் நேரடியாக பதிலே சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி முடிவோட சொல்லியிருக்காங்க. பார்க்கலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
ஆப்ஷன் பி 10 என்பதுதான் சரியான பதிலா என்பதை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், அது கரெக்டான பதிலை தான் சொல்லியிருக்கீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆப்ஷனை பயன்படுத்தாம அதற்கான ஆதாரம் நூல் திருமிதியில 3680வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த இரண்டாவது சுற்றுல முதல் கேள்விக்கு சரியான பதிலை சொல்வதன் மூலமாக பரிசு தொகையாக 20,000 தக்க வைத்திருக்கீங்க. அடுத்த கேள்விக்கு செல்லலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
இரண்டாவது சுற்றுல முதல் கேள்விக்கு சரியான பதிலை அளித்ததன் மூலமாக ரூபாய் 1000 ரூபாயை தக்க வைத்திருக்கீங்க. தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு செல்லலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
உங்களுக்கான இரண்டாவது சுற்றுக்கு இரண்டாவது கேள்வி, எந்த கட்டளையாக இருந்தாலும் ஆண்களை பற்றித்தான் கூறப்படுகிறது, பெண்களை பற்றி கூறப்படவில்லை என்று கேட்ட நபி தோழியர் யார்? ஆப்ஷன் ஏ உம்மு தஹ்தார் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி உம்மு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் டி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா.
ஏசிடி பிடியில் ரெண்டு ஏதாச்சும்
உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு, மஷூரா
பி இல்லையா?
பிடியில் ரெண்டு ஏதாச்சும் பார்ப்போம்.
பண்ணுங்க.
உம்மு சலமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சும்மா சும்மா சொல்லுவாங்க. இப்போ
நான் உம்மு சலமா வராது, உம்மு ஜுபைரா இருக்கும். உம்மு ஹபீபா வந்து அந்த 12 ரக்காத் தொழுகை தான்
பரபரப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில இரண்டாவது சுற்றுல
அது உம்மு சலமா
உம்மு சலமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இரண்டாவது கேள்விக்கும் சரியான பதிலை நாங்கள் அளித்துருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு
சொல்லலாமா இல்லை வச்சுக்கலாமா? அதான் டவுட்டாக தான் இருக்கும்.
50-50 எடுத்துருவோமா? ஆமாம், 50-50 எடுத்துருவோமா?
ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போது
சரியான பதில் தான் சொல்லுவாங்களா
50-50 எடுத்துருவோமா?
50-50 எடுத்தால் தான் அடுத்த கொஸ்டினும் சொல்லி ஆகணும்.
என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி, இப்போ எது நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
உங்களுக்கான நேரம் நெருங்கிவிட்டது.
முடிச்சிடலாமா? முடிச்சிடலாமா? சொல்லுங்க பார்க்கலாம்.
10 செகண்ட் தான் இருக்குது.
பார்த்துருவோம். 50-50 எடுத்துருவோம்.
50-50 எடுத்துக்கலாம்.
50-50 எடுக்கிறீங்களா? 50-50 ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறீங்க. 50-50ல் தவறான பதில் ரெண்டை நீக்குங்க. ரெண்டு பதில் நீக்கப்பட்டாச்சு. Option B, option C. இப்போ இருக்கிறது வந்து ஆப்ஷன் ஏ இருக்குது, ஆப்ஷன் டி இருக்குது. இதில் நீங்கள் சரியான பதிலை சொல்லணும். சொல்லிட்டீங்கன்னா தொடர்ந்து அடுத்த சுற்றுக்கு அடுத்த கேள்விக்கு போயிடலாம், அடுத்த சுற்றுக்கும் வென்று கொள்ளலாம். இல்லைன்னா இந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேறணும்.
ம்
உம்மு சலமா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா.
சொல்லுங்கள்.
உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, Option D சரியான பதில் தான் நான் பார்க்கலாம்.
Option D.
மாஷா அல்லாஹ், சரியான பதிலை சொல்லி ஆப்ஷனை பெற்று இருக்கிற ஆப்ஷனை ஏன் வீணாக்கணும்?
ஃபஸ்ட்டு அதுதான்.
அதை ஆப்ஷனை எடுத்துட்டு அந்த ஒரு கன்ஃபியூஸ் இல்லாமல் போவோன்றதை உறுதியோடு என்ன பண்ணியிருக்காங்கன்னா எடுத்திருக்காங்க. அதற்கான ஆதாரம் அஹ்மத் என்ற நூலில் 25363வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த சுற்றுல இந்த கேள்விக்கு பதில் சொல்வதன் மூலமாக 2000 ரூபாயை இதுவரைக்கும் தக்க வச்சிருக்கிறீங்க.
நீங்கள் வெளியே போக முடியாதா? வெளியே போக முடியாதா? போக முடியாது.
இரண்டாவது சுற்றுல மூன்றாவது கேள்வியை நம்ம பார்க்கலாம்.
ஏழாவது கேள்வி சுற்று தான் போகணும்.
வலிப்பு நோய் ஏற்பட்ட பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து எனக்காக பிரார்த்தியுங்கள் என்று கேட்ட நபி தோழியர் யார்? ஆப்ஷன் ஏ உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி உம்மு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி உம்மு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் டி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா.
உம்மு தஹ்தா இல்லை, ஏ தான் நினைக்கிறேன்.
உங்களுக்கான நேரம் தொடங்கப்பட்டாச்சு. இருந்த ஆப்ஷனும் முடிஞ்சிருச்சு.
உம்மு தஹ்தா ஆப்ஷன். ஏன்னா உம்மு சுலைமு ஹபீபா
இந்த சுற்றுல ஒரு ஆப்ஷன் தான் வழங்கப்படும்.
ரெண்டு ரெண்டு தான்
இந்த ரெண்டில் ஏதாச்சும்
அதற்கான ஆப்ஷன் வேற எதுவும் கிடையாது.
உம்மு சுபைரா இருக்கலாம், இல்லை உம்மு தஹதா
உம்மு தஹ்தாவும் உம்மு சுபைர் உம்மு தஹ்தா தான் நினைக்கிறேன்.
நேரம் இருக்கு. அந்த நேரத்தில் நல்லா மசூரா பண்ணி சரியான பதிலை சொல்லலாம்.
உம்மு தஹ்தா சொல்லலாமா?
ஆப்ஷன் முடிச்சு.
சொல்லுங்கள்.
ஆப்ஷன் சி உம்மு தஹதா ரலியல்லாஹு அன்ஹா.
சரியான பதில் என்னது சொல்லுங்க?
ஆப்ஷன் சி உம்மு தஹ்தா சொன்னோம்.
ஆப்ஷன் சி உம்மு தஹதா தவறான பதில். உம்மு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹா தான் சரியான பதில் என்பதை பார்க்க முடியுது. இதற்கான ஆதாரம் நூல் புகாரில 5652வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் தூதரவர்கள்ட்ட வந்து அவங்க வந்து கேட்குறாங்க, எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லி. அல்லாஹ்வின் தூதரவர்கள் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அந்த பெண்மணிக்கு உபதேசம் செஞ்சாங்க. அப்போ பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு சிறந்த தங்குமிடம் இருக்கு என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லும்போது, நான் இந்த நோயை பொறுத்து கொள்கிறேன் அல்லாஹ்வின் தூதரே என்று அல்லாஹ்வின் தூதர்கிட்ட சொல்லிட்டு, இந்த நேரத்தில் எனக்கு ஆடை விலகிறது, அது வந்து என்னுடைய கண்ணியத்துக்கு இழுக்காக மாறுது. அதனால ஆடை விலகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கன்ட்டு அல்லாஹ்வின் தூதர்கிட்ட கோரிக்கை வைக்கும்போது அந்த கோரிக்கையை ஏற்று அல்லாஹ்வின் தூதருக்காக பிரார்த்தனை செய்தார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அதனால இந்த போட்டியில தவறான பதிலை சொல்வதன் மூலமாக இதுவரைக்கும் வென்ற பரிசும் இல்லாமல் இந்த போட்டியை விட்டு வெளியேறுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல முயற்சி, நல்லா சிறந்த முறையில் இது ரெண்டு சுற்றுலையுமே நல்லா பரபரப்பாக பதிலை சொன்னீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னும் இந்த மாதிரியான நிகழ்ச்சியில பங்கு பெறுவது மூலமாகவும் மார்க்கத்தை நம்ம தெரிந்து கொள்வது மூலமாகவும் இன்னும் கூடுதலாக மார்க்க சிந்தனையோடு நம்ம செல்ல முடியும் என்ற ஒரு எண்ணம் இருக்குது நம்மளுக்கு.
இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கம் சலாம்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற இந்த ரமலான் மாத சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களுடைய பெயர்?
ஜெயினுல் அமீன், செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம், பல்லாவரம் கிளை.
அல்ஹம்துலில்லாஹ்.
செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அஸ்தனாபுரம் கிளை, முகமது சஜ்ஜாத்.
அஸ்ஸலாமு. இந்த நிகழ்ச்சியுடைய விதிமுறைகள்லாம் தெரியுமா? எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லிட்டாங்க. அப்போ அறிந்து தான் நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். அப்போ முதல் சுற்றுல முதல் கேள்விக்கு செல்லலாமா? முதல் சுற்றுல முதல் கேள்வியை பார்க்கலாம். ஆஸ் பின் வாயில் என்பவருக்கு கடன் வழங்கிய நபித்தோழர் யார்? ஆப்ஷன் ஏ ரபாப் ரலியல்லாஹு, ஆப்ஷன் பி அபு சயீத் ரலியல்லாஹு, ஆப்ஷன் சி அபு தல்ஹா ரலியல்லாஹு, ஆப்ஷன் டி அபு தர்தா ரலியல்லாஹு.
நான்
உங்களுக்கான நேரம் தொடங்கப்பட்டாச்சு.
பி இல்லைன்னா சி எதுவுமே
45 செகண்ட் வழங்கப்படுது. அதை நீங்கள் மசூரா செஞ்சு பொறுமையாக நிதானமாக சொல்லலாம்.
சத்தியமாக எனக்கும் தெரியல, உனக்கும் இல்லாமல் பி
முதல் பரிசை முதல் சுற்றுல முதல் கேள்விக்கான சரியான பதிலை சொன்னீங்கன்னா அடுத்த கேள்வி செல்லலாம்.
அபு சயீத் அபுதா
இல்லை என்றால் முதல் சுற்றுல முதல் கேள்வியோடு வெளியே செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுரும்.
சி சொல்கிறியா?
உங்களுக்கான நேரம் நெருங்கி கொண்டே இருக்கு. இன்னும் 10 செகண்ட் தான் இருக்கு.
பி சொல்லுங்க, பி சொல்லுங்க,
இன்னும் 5 செகண்ட் தான் இருக்கு.
Option C.
சரி சொல்லுங்க.
ஆப்ஷன் சி அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு.
ஆப்ஷன் சி அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லியிருக்கிறாங்க. சரியான பதில் தான் சொல்லியிருக்காங்களான்னு பார்க்கலாம். ஆப்ஷன் சி தேர்ந்தெடுத்தீங்க, தவறான பதிலாச்சே. ஆப்ஷன் ஏ தான் சரியான பதில் என்பதை ஆதாரத்தை பார்க்கலாம். புகாரில 2091வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் அறியாமை காலத்தில் கர்மனாக இருந்தேன். ஆஸ் பின் வாயில் என்பவன் எனக்கு கடன் தர வேண்டியிருந்தது. அதை வாங்குவதற்கு அவனிடம் நான் சென்றேன். அப்போது அவன், நீ முகம்மதை நிராகரிக்காமல் ஏற்றுக்கொண்டு இருக்கும் வரை உன்னிடம் வாங்கிய கடனை உனக்கு திருப்பி தர மாட்டேன் என்றான் என்ற செய்தி இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. முதல் சுற்றுல முதல் கேள்விக்கு தவறான பதில் அளித்ததுனால இந்த போட்டியிலிருந்து விலகுறீங்க. இதன் மூலம் இன்னும் அதிகமான செய்திகளை நம்ம பார்த்து மார்க்கத்தை வளர்க்கணுன்ற ஒரு படிப்பினை நம்மளுக்கு வழங்கப்படுது என்பதை அறிந்து கொள்ளலாம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக வழங்கக்கூடிய ரமலான் மாத சஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி sollungal vellungal என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மக்களுக்கு மார்க்க விஷயங்களை பயனுள்ள வகையில் கொடுப்பதற்கு சிறந்த முறையில் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதுவரையிலும் பங்கு பெற்ற போட்டியாளர்கள் சரியான பதில்களை அளித்து சிறந்த முறையிலே பங்காற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை தொடர்ந்து அடுத்த போட்டியாளர்களை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். sollungal vellungal என்ற ரமலான் மாத சஹர் நேர நிகழ்ச்சி விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அடுத்த போட்டியாளர் யார் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக சிறிய இடைவேளை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
sollungal vellungal என்ற இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியுடைய விதிமுறைகள் எல்லாம் தெரியும் தானே?
தெரியும்.
தெரியும்.
கேள்விக்கு எல்லாம் பதில்களை எல்லாமே படித்து அறிந்துட்டு வந்திருக்கீங்களா? மார்க்க விஷயத்தில் ஏற்கனவே நல்ல ஒரு ஈடுபாடோடு இருந்திருப்பீங்க, எல்லாத்தையும் படிச்சிருப்பீங்க. திரும்ப ஏதாவது இந்த மாதிரி கேள்வி தான் வரும் அப்படின்றத ஒரு நினைவூட்டலுக்காக படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்க,
முடிஞ்ச வரைக்கும் படிச்சுட்டு வந்துருக்கோம்.
முடிஞ்ச வரைக்கும் முடிச்ச வேண்டியது.
தெரிஞ்ச வரைக்கும் படிச்சிருக்கீங்க. ஆனால் என்ன கேட்க போறன்றது தெரியல.
ஆமாம்,
முதல் கேள்வி, உங்களுக்கான முதல் கேள்வி, தோட்டத்தை தர்மம் செய்து தன் தாயின் நன்மைக்கு வழிவகுத்தவர் யார்? சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு.
அதில்
உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
ஆப்ஷன் ஏ சாத் பின் உபாதார் அலி அல்லாஹ் அவர்கள்.
ஆப்ஷன் ஏ சரியான பதில் தானா?
சரி,
எப்படி அறிய தெரியும்?
இந்த ஹதீஸை படிச்சிருக்கோம்,
படிச்சிருக்கோம், படித்த நினைவு இருக்கு, அதனால உறுதியா சொல்றீங்க.
படித்த நினைவு இருக்கு உறுதியாக இன்ஷா அல்லாஹ்.
பார்க்கலாமா? ஏன்னா நேரம் வந்து இருந்த நேரத்தையும் பயன்படுத்திருக்கலாம், ஆனால் உறுதியா சொல்லியிருக்கீங்க. அந்த உறுதியாக சொன்னது சரிதானான்றதை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், ஏ சரியான பதில். சாத் பின் உபாதார் ரலியல்லாஹு அன்ஹு தான் அவருடைய தாயாருக்காக தர்மம் செய்தார்கள் என்ற செய்தி சரியான பதிலை சொல்லி முதல் சுற்றுல அந்த முதல் கேள்விக்கு சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆதாரம் புகாரில 2756வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கக்கூடிய சத்திய முழக்கம் மற்றும் நடுநிலை சமுதாயம் ஒரு வருட சந்தாவை வென்றிருக்கிறீங்க. முதல் சுற்றுல ரெண்டாவது கேள்விக்கு செல்லலாமா?
சரி
செல்லலாம்.
மக்கா வெற்றியின் போது காபாவில் எந்தெந்த நபிமார்களின் சிலைகளை கண்டார்கள்? ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி. ஆப்ஷன் பி இஸ்மாயில் நபி, இஸ்ஹாக் நபி. ஆப்ஷன் சி இப்ராஹிம் நபி, இஸ்ஹாக் நபி. ஆப்ஷன் டி இப்ராஹிம் நபி, யாக்கூப் நபி. உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி.
முதல் சுற்றுல ரெண்டாவது கேள்விக்கு நாங்கள் உடனடியாக பதில் சொல்லி சரியான பதிலை தான் சொல்லியிருக்கிறோம்னு முதல் கேள்வியில் எப்படி உறுதியாக சொன்னாங்களோ அதே உறுதியாக சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்ம் தானா?
கன்ஃபார்ம்
கன்ஃபார்ம் தான் இன்ஷா அல்லாஹ், பார்த்துக்கலாம்.
பார்த்துடலாமா? நீங்கள் சொன்ன பதில் சரிதானான்றதை பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
முதல் சுற்றுல ரெண்டாவது கேள்விக்கும் சரியான பதிலை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி அவர்கள் தான் அந்த சிறை தான் வந்து மக்காவுடைய வெற்றியின் போது அங்கே காபாவில் பார்த்தாங்க. அது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு தடியை வைத்து நீக்கிவிட்டார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் ஆதாரத்தை காட்டுறேன். புகாரில 1601வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. முதல் சுற்றுல ரெண்டு கேள்விக்கும் பதில சரியா சொன்னதன் மூலமாக ரியாலு சாலிஹின் என்ற ஒரு புத்தகத்தை வென்று தக்க வச்சிருக்கீங்க. அதை தொடர்ந்து மூன்றாவது கேள்வியும் பார்க்கலாம். முதல் சுற்றுல மூன்றாவது கேள்வி, யார் இறந்துவிட்ட ஒரு முஸ்லீமை குளிப்பாட்டி அவரது குறையை மறைத்து விடுபவருக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? ஆப்ஷன் ஏ 40 முறை பாவ மன்னிப்பு, ஆப்ஷன் பி 50 முறை பாவ மன்னிப்பு, ஆப்ஷன் சி 60 முறை பாவ மன்னிப்பு, ஆப்ஷன் டி 100 முறை பாவ மன்னிப்பு.
ஆப்ஷன் ஏ 40 முறை பாவ மன்னிப்பு.
ஆப்ஷன் ஏ 40 முறை பாவ மன்னிப்பு தான் அப்படின்றத முதல் சுற்றுல ரெண்டு கேள்விக்கு எப்படி வந்து விரைவாக பதிலளிச்சாங்களோ அதே மாதிரி விரைவாக பதில் அளிச்சிருக்காங்க. சரியான பதில் தான்றதை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ். முதல் சுற்றுல மூன்றாவது கேள்விக்கும் சரியான பதில் அளித்திருக்கீங்க. ஏ ஆப்ஷன் ஏ தான் சரியான பதில் என்பதை ஆதாரத்தையும் பார்க்கலாம். பைஹாக்கில வந்து 6447வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் இறந்துவிட்ட ஒரு முஸ்லீமை குளிப்பாட்டி அவரது குறையை மறைத்து விடுகின்றாரோ அல்லாஹ் அவருக்கு 40 முறை பாவ மன்னிப்பை வழங்குகின்றான் என்ற செய்தியை பார்க்க முடியுது. முதல் சுற்றுல மூன்று கேள்விக்குமே சரியான பதில் அளித்து TNTJ publication வழங்கக்கூடிய ஒரு புத்தக கிட்ட வென்றெடுத்து தக்க வைத்திருக்கிறீங்க. முதல் சுற்றுல நான்காவது கேள்விக்கு செல்லலாமா?
செல்லலாம்.
உங்களுக்கான கேள்வி, யார் இறந்துவிட்ட முஸ்லீமுக்கு கரண் ஆடையை அணிவிக்கின்றாரோ அவருக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? ஆப்ஷன் ஏ இஸ்தபரக், ஆப்ஷன் பி சுந்துஸ், ஆப்ஷன் சி சுந்துஸ் இப்தரக், ஆப்ஷன் டி சுந்துஸ் பட்டாடை.
சி
உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
ஆப்ஷன் சி சுந்துஸ் இஸ்தப்ரக்.
ஆப்ஷன் சி இஸ்தப்ரக் தான். சுண்டுஸ் இஸ்தப்ரக் தான்றத சரியான பதிலா சொல்லியிருக்கீங்களா?
Sundus is the
கான்பிடென்ட் தானா?
கான்ஃபிடென்ட் தான்.
கான்ஃபிடென்ட் தான்,
போலாமா, பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாம்.
பார்க்கலாம் இன்ஷா
சரியான பதில் தானான்றதை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், முதல் சுற்றுல 4 கேள்விக்குமே சரியான பதிலை அளித்திருக்கிறாங்க. சுண்டுஸ் இப்தரக் தான் சரியான பதில் என்பதை நம்ம ஆதாரத்தையும் பார்க்கலாம். பைஹைக்கில் வந்து 6647வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் இறந்துவிட்ட முஸ்லிமுக்கு கபன் ஆடை அணிவிக்கின்றாரோ இறுதி நாளில் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தின் சுண்டுஸ் இப்தரக் என்ற பட்டாடைகளை அணிவிக்கின்றான் என்ற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அல்ஹம்துலில்லாஹ், முதல் சுற்றுல 4 கேள்விக்குமே சரியான பதில் அளித்து அந்த பதில் அளித்ததன் மூலமாக TNTJ publication வழங்கக்கூடிய தமிழாக்கம், குரான் தமிழாக்கத்தை வென்றது தக்க வச்சிருக்கீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்த சுற்றுக்கு செல்லலாமா?
சரி,
சொல்லலாம் இன்ஷா.
அடுத்த சுற்றுக்கு செல்வதற்கு முன்பாக சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற ரமலான் மாத சஹர் நேர நிகழ்ச்சி விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. முதல் சுற்றுல 4 கேள்விக்குமே சரியான பதில் அளித்திருக்கிறார்கள். இரண்டாவது சுற்றுக்கு செல்வதற்கு முன்பாக சிறிய விளம்பர இடைவேளை. இரண்டாவது சுற்றில் உங்களுக்கான முதல் கேள்வி, மன்னரை நெருக்கடி இல்லாமல் ஆக்கப்படுவதாக இருந்தால் எந்த நபித்தோழருக்கு ஆக்கப்பட்டிருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி சாத் பின் ரபியா ரலியல்லாஹு அன்ஹு, சாத் பின் முஆவித் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு. இதுல உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. நீங்க ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கணும்னா தேர்ந்தெடுக்கலாம். ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சிக்கு அடுத்தடுத்த கேள்வி நீங்கள் சந்திக்கணும்.
சொல்கிறீங்க
தப்பா சொல்லிட்டா வெளியில போகணும். ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறது உங்களுடைய விருப்பம். நேரமும் இருக்கு.
டைம் பாருங்க, 50-50 சொல்லிடுங்க.
மசூரா செய்து முதல் சுற்றுல எவ்வளவு வேகமா பதில் சொன்னீங்களோ அதே மாதிரி சொல்லலாம்.
50-50.
50-50 ஆப்ஷனை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். எதுக்கு வாய்ப்பை நழுவ விடணும் அப்படின்ற அடிப்படையில் ஆப்ஷனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. 2 தவறான பதில்களை நீக்கிட்டு 2 பதில்களை வைங்க. சி டி தவறான பதில் தான் என்பதை நீக்கப்பட்டு 2 ஆப்ஷன் வழங்கப்பட்டிருக்கு.
A
Option A Saad bin Muadh ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்றது இருக்கு. நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்க?
Saad bin Muadh.
Saad bin Muadh, option A.
Option A Saad bin Muadh தான் அப்படின்றத தேர்ந்தெடுக்கிறீங்க.
Option A.
கன்ஃபார்மா?
Option A confirm.
பார்க்கலாமா? பார்க்கலாமே.
மாஷா அல்லாஹ். இருக்கிற வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தி எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நாங்கள் கண்டுபிடிக்கிறோன்றதை தொடர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆப்ஷனை பயன்படுத்திட்டாங்க. இனிமேல் எந்த ஒரு ஆப்ஷனும் இந்த சுற்றுல இல்லை. இதில் நீங்கள் அடுத்த கேள்வியில் பதிலை தப்பாக சொல்லிட்டீங்கன்னா வெளியே போக வேண்டியதுதான்.
வெளில போக வேண்டியது.
சரிங்களா? இதற்கான ஆதாரம், ஒவ்வொருவருக்கும் மண்ணறையில் நெருக்குதல் உண்டு, அதிலிருந்து ஒருவர் பாதுகாப்பு பெறுவதாக இருந்தால் சாத் பின் முஆத் பாதுகாப்பு பெற்றிருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார் என்ற செய்தியை பார்க்க முடியுது. அப்போ ரெண்டாவது சுற்றுல ரெண்டாவது கேள்விக்கு செல்லலாமா? உங்களுக்கான கேள்வி, அபு சுஃபியானின் வணிக குழு என்ன ஆயிற்று என கண்டறிய அனுப்பப்பட்ட உளவாளி யார்? ஆப்ஷன் ஏ அபு புசைசார் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி அல் அன்சாரி புசைசார் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி புசைசா பின் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அம்ரு பின் புசைசா ரலியல்லாஹு அன்ஹு.
பதில் போல நடக்கிறது தான். ஆனால் எனக்கு தெரில. அப்படியே வெளில போனால் ஏதாவது எடுத்துகிட்டு போயிடலாம்.
உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு, இருந்த ஆப்ஷனையும் பயன்படுத்தியாச்சு, எந்த ஒரு ஆப்ஷனும் கிடையாது.
இல்லை ரிஸ்க் எடுப்போமா? ம்
இதுல சரியா சொன்னீங்கன்னா
சொல்லி பாரு.
சந்தேகமாக தான் இருக்குது.
தொடர்ந்து நீடிக்கலாம், இல்லைன்னா
சந்தேகமாக தான்
எனக்கு தெரியல, ஓப்பனாக சொல்ல போனால் ஞாபகம் இல்லை.
வெளியே போகலாம்.
எனக்கு ஞாபகம் வரல. வெளியே போயிடலாம், வெளியே
ம்
மசூரா பண்ணி நிதானமா பொறுமையா
போயிடலாம்.
சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
அழகான பதில சரியான பதிலை சொல்றாங்களான்னு பார்க்கலாமே.
அல் அன்சாரி இல்லை, அமர் பின் புசைஸாக இருக்கணும்.
நீண்ட நேரம் மசூரா பண்றதை பார்த்தா சொல்லிடுவாங்களா?
சில சந்தேகங்கள் இருக்கு.
ஒரு பரபரப்பாக இருக்கு,
விலகிக் கொள்கின்றோம்.
விலக முடியாதுல்ல.
ஆமாம், சரி, ஆப்ஷன் டி சொல்லி.
ஆப்ஷனை பயன்படுத்திட்டீங்க.
Option D
Option D.
Option B
D
D D D Amr ibn Busaisa.
D. கரெக்டா நேரம் முடிகிற நேரத்துல வெளியே போவோமா இல்ல பதில சொல்லுவோமா அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்புல வெளியே போக முடியாதுன்னு உடனே அந்த நேரம் முடியறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறோன்ட்டு ஆப்ஷன் டி தானே,
ஆமாம், நம்ம வெளில போக முடியாதுல்ல, 50 யூஸ் பண்ணுறோம். மறந்துட்டேன்.
டி தான் ஆப்ஷன்
ஆப்ஷன் டியை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
Option D D D
D.
D option டியை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அம்ரு பின் புசைசார் அலி அல்லாஹு தான் அப்படின்றத ஒரு பரபரப்பான ஒரு நெருக்கடியான நேரத்தில் சொல்லியிருக்காங்க. சரியான பதிலான பார்ப்போம்.
மெச்ச அபு புசைசா. அதுவும் இல்லை, புசைசா
தவறான பதில சொல்லிட்டாங்க. ஆப்ஷன் டி என்பது தவறான பதில், ஆப்ஷன் சி என்பதுதான் சரியான பதில். அதற்கான ஆதாரம் முஸ்லீம்ல 3858வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அம்ரு பின் புசைசாக்கு புசைசா பின் அம்ர்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரியாவுக்கு புறப்பட்டு சென்ற அபு சுஃபியானின் வணிக குழு என்ன ஆயிற்று என கண்டறிய ஹுசைசா பின் அம்ரு அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபி தோழர் அவர்களை உளவு பார்க்கிறதுக்கு அனுப்புனாங்க என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த சுற்றுல இரண்டாவது சுற்றுல இரண்டாவது கேள்விக்கு தவறான பதிலை அளித்ததன் மூலமாக இந்த போட்டியை விட்டு நீங்க வெளியேறுறீங்க.
ஓகே,
இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சியில மீண்டும் சந்திக்கலாம்.
ம் இன்ஷா அல்லாஹ்.
நீங்க உங்களுடைய முயற்சிக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும்.
الله أكبر الله الله أكبر.